இங்கே விஜய் தூங்கி எந்திரிச்சு வெளியே வராரு. காவேரியும் தாத்தா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன தாத்தா காலையிலே காவேரியோட என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் என் பேத்திட்ட என்ன வேணாலும் பேசுவேன், அதை எதுக்கு நீ கேட்குற அப்படின்னு சொல்ல, உடனே சரி சரி என்னைய ஜோக்கர் ஆக்காமல் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து மேலே போகிறாங்க மாடிக்கு. எங்கள் தாத்தா கேட்குறாங்க, ஏன்பா விஜய் ஏன் எங்கே போகிற அப்படின்னு கேட்க, இங்கே டவரே கிடைக்க மாட்டுது தாத்தா, மேலே கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி, தாத்தா நம்மக்கிட்டலாம் உட்காந்து பேசினா நம்ம எதையாவது கேட்டுருவோம்ல, அதான் மேலே போகிறாரு அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாங்க, அவன் என்ன கேர்ள் ஃப்ரெண்ட்டையா பேசுகிறான், அவன் ஏதாவது விஷயமா இருக்கும், விஜய் வந்து ஃபோனை தூக்கிட்டு போனால் சீரியஸாக ஏதாவது தான் பேச போவான், இல்லை ஆஃபீஸ் விஷயமா ஏதாவது பேச போவான்னு சொல்ல, உடனே காவேரி அதை நமக்கு நம்ம பக்கத்துலேயே உட்காந்து பேச வேண்டியது தானே, அது எதுக்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய், அம்மா தாயே நான் யார்கிட்ட பேச போகிறேன், என்ன தாத்தா இவ இப்படிலாம் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா, உன் பாட்டி கூட அப்படி தான் ஃபோனை எடுத்துகிட்டு வெளியே போனால் யார்கிட்ட பேசுகிறீங்க என்ன பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த வயசுலேயே என்னை கேள்வி கேட்பா, காவேரி கேட்குறதுல எந்த இதுவும் இல்லை, எல்லா பொண்டாட்டிகளும் இப்படி தான்ப்பா விஜய்ன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய், ஓ அப்படியா, அப்போ காவேரி மேடம்க்கு என் மேலே ஏதோ பொசசிவ்னஸ் வந்துருச்சா, நான் வேறு யார் கூடயே பேசுகிறேன்னு சொல்லிட்டு டவுட் ஆகுறா அப்படித்தானே தாத்தா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி, எனக்கெல்லாம் அப்படி எதுவுமே இல்லை, நான் சும்மா ஜஸ்ட்டு கேட்டேன், அதுக்குள்ளாக எதையாவது சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி மழுப்புறாங்க. உடனே எங்கள் விஜய் காவேரியோட பக்கத்தில் காதுக்குள்ளே வந்து, என்னதான் இருந்தாலும் உனக்கும் மாமா மேலே ஏதாவது பிரியம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே உடனே காவேரி, என்ன பேசுகிறீங்க, தாத்தா இருக்காங்க பக்கத்தில், ஏதாவது கேட்டுற போகுது அப்படின்னு சொல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் மேலே போய் பேசிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிட்ட சொல்ல, ஐயோ இவர் ஏன் தான் அப்படிலாம் நடந்துக்கிறாருன்னு தெரியலை அப்படின்னு இங்கே காவேரி இங்கே தாத்தாவை பார்த்து ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு சிரிக்க, எங்கள் தாத்தா ரெண்டு பேரோடையும் ஒரே சிரிப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்திரிச்சு போயிடுறாரு. இங்கே மேலே போகிற விஜய் எங்கள் கம்பெனி விஷயமா ஏதோ மொபைலில் பேசிகிட்டு இருக்கா, எங்கள் கொடியில் காய போட்டிருக்கிற துணியை பார்க்குறாரு. எங்கள் விஜயோட சட்டை காவேரியோட சாரி எல்லாம் துவைச்சி கிடக்கிறத பார்த்துட்டு இப்படியே விஜய் ஒரு நிமிஷம் இரு, நான் அப்புறமாட்டி கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிவிட்டு எங்கள் கொடி பக்கத்தில் போகிறவர் காவேரியோட சேலையை பார்க்குறாரு. காவேரியோட சேலையை எடுத்து தன்னோட கையில் வச்சுட்டு இப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு எங்கள் காவேரி இந்த சேலையை கட்டியிருக்கும் போது எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வேற பார்க்குறாரு. என்னதான் இருந்தாலும் இப்போ ஒரு மாதிரி அழகாக தான் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவர் இங்கே தன்னோட சட்டையும் பார்த்துட்டு எங்கள் காவேரியோட சேலை எடுத்து எங்கள் விஜயோட அந்த சட்டையோட காலரில் அப்படியே இது பண்ணிட்டு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தன்னோட கையில் உள்ள அந்த பட்டனை கழட்டி விட்டுட்டு தன்னோட சட்டையையும் இங்கே காவேரியோட சேலையை எடுத்து ஒன்றா முடிச்சு போட்டு அப்படியே திரும்ப ரசித்து பார்த்துட்ருக்காரு. இங்கே மேலே வர்ற காவேரி என்ன அவர் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்ணுறீங்க அங்கே அப்படின்னு கேட்க, எங்கள் விஜய் டக்குன்னு சேலையும் சட்டையும் தன்னோட கையிலேருந்து விட்டுட்டு, ஒன்றும் இல்லையே சும்மா நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு மேலே வந்தீங்க, இங்கே பார்த்தா என்னமோ நான் காய போட்டிருக்கிற துணியை எடுத்து கையில் வச்சு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து ஐயோ இதை மட்டும் இவ பார்த்தா நம்மளை கலாய்ச்சி தள்ளிடுவாளேன்னு சொல்லிட்டு தன்னோட சட்டை இருக்கிற பக்கம் இங்கே தன்னோட முதுகை வச்சு மறைக்க ட்ரை பண்ணுறாரு. இங்கே காவேரி வந்து அப்படியே பார்க்குறாங்க. என்ன இப்போ ஏன் அப்போ நெளிஞ்சிட்டு நிற்கிறீங்க, தள்ளி போங்க அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஏன் தள்ளி போகணும், சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேலையும் சட்டையும் மறைக்கிறதுலேயே குறியாக இருக்கிறாரு. சரி நான் சும்மா தான் வந்தேன், சாப்பிட்றதுக்காக உங்களை பாட்டி கூப்பிட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, நான் தான் வாரேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதுக்குள்ளே எதுக்கு நீ மேலே வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சட்டையும் சேலையும் மறைச்சிட்டே நிற்கிறாரு. சரி கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி டக்குன்னு தள்ளி போக இங்கே விஜய் அப்பாடா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த சட்டையை விட்டு லைட்டாக விலக இங்கே காவேரி ஓடியாந்து திரும்ப அந்த சேலைக்கிட்ட நின்றுறாங்க. ஓ என்ன பண்ணியிருக்கீங்க, ஏன் இப்போ ரெண்டுக்கும் முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்க்க விஜய் தலையை சொரிஞ்சிட்டு ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முழிச்சிட்டு நிற்க, ஏங்க இது என்ன, இதுக்கு என்ன அர்த்தம், இப்போ எதுக்காக அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து சேலையும் சட்டையும் எடுத்து இங்கே முடிச்சு போட்டிருக்கிற அந்த இடத்தையும் காமிச்சு இங்கே என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, எதுக்காக அப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, என்ன சரியில்லை, என்ன நீ பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு ரொம்ப காற்றா இருந்துச்சு, என் சட்டை அடிக்கடி விழுந்துகிட்டே இருந்துச்சு, அதனால தான் சரி அவனோட சேலையில் முடிச்சு போட்டு அப்படியே போடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா, என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க, அப்படியே அவங்க சட்டை பறந்து போச்சான் காற்றுல, இங்கே ஒரு காற்று அடிக்கலை ஒன்றும் அடிக்கலை, சும்மா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ தான் காற்றெல்லாம் நின்றுருக்கு, எப்போவுமே வந்து கிளைமேட் ஒரே மாதிரியே இருக்குமா, நான் வரும்போது ரொம்ப காற்றடிச்சிச்சு, இப்போ காற்றடிக்கலை, இப்போ என்ன இந்த சட்டையிலேருந்து உன்னோட சேலையை இப்போ கழட்டணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேக வேகமாக தன்னோட அந்த கையை வச்சு அந்த முடிச்சு அப்படியே கழட்ட ட்ரை பண்ணுறாரு. என்னன்னு தெரியல காவேரி, இந்த முடிச்சை அவுக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்கு தமிழ் தெரியும் தானே, இந்த முடிச்சை அவுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அதெல்லாம் ஈஸியாக அவுத்துடலாம், இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அந்த முடிச்சை கழட்ட போக எங்கள் விஜய் டக்குன்னு காவேரியோட கை மேலே கையை வச்சிடுறாரு. என்ன பண்ணுறீங்க, என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் நான் உன் கையை பிடிக்கக்கூடாதா, நான் உன் புருஷன் தானே, உன் கையை பிடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்ல, நீங்கள் என் புருஷன் தான், இன்னும் எத்தனை மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, அந்த டாப்பிக்கே ஆரம்பிக்காத, இப்போ இந்த மாதத்துக்கு நான் உன்னோட புருஷன் தானே, உன் கையை பிடிக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரி அப்படியே மெய் மறந்து போய் விஜயோட கண்ணையவே பார்க்க, இப்போ எதுக்கு இதை கழட்டிக்கிட்டு இருக்க, அது அப்படியே இருக்கட்டும் பரவாயில்ல, இருந்தால் உனக்கு என்ன, இப்போ இது என்ன செஞ்சிச்சு, இந்த ஒரு முடிச்சு போட்டதுனால உனக்கு என்ன பண்ணுச்சுன்னு சொல்ல, உடனே காவேரி இந்த ஒரு முடிச்சு போட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ எதை சொல்கிறேன்னே எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி இந்த முடிச்சு போட்டதுனால தான் இதை அவுக்கவும் முடியாமல் ஒன்றா சேர்ந்து வாழவும் முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்குன்னு எங்கள் காவேரி மனசுக்குள்ளே நினைக்க, உடனே எங்கள் விஜய் இது சாதாரண முடிச்சு, இதை எதுக்கு நீ கழட்டணும்னு பார்க்குற, அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இதெல்லாம் இப்போவே கலட்டுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜய் எனக்கு இதை கலட்டுறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரிக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. எதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, எந்த முடிச்சை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்க, நான் எல்லா முடிச்சையும் மீன் பண்ணி தான் பேசுகிறேன், இதை இப்போதைக்கு எனக்கு கலட்ட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரிக்கு ஒன்றுமே புரியல. அந்த மனுஷன் இப்போல்லாம் பேசுகிறது நம்மளுக்கு புரியவே மாட்டுது. எல்லாத்துலேயும் டபுள் மீனிங் வச்சு பேசுகிற மாதிரியும் இருக்குது, ஆனால் அந்த மீனிங்க்கு என்ன அர்த்தம்னு புரியவே இல்லை. இதை இப்போ ஓப்பனாக சொன்னா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்க, இங்கே பாரு, இதை என்னோட அனுமதி இல்லாமல் நீ கலட்டவே கூடாது, இது இப்படியே தான் இருக்கணும்னு திரும்ப 4-5 முடிச்சு போட்டு எங்கள் சேலையும் சட்டையும் மறுபடியும் கொடியில் போட்டுறாரு. இங்கே காவேரி எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ சுருங்கி போயிருக்குன்னு, இதை நான் அயன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவேன். அம்மா தாயே நீ அயன் பண்ணவே வேணாம், நானே உனக்கு அயன் பண்ணி தரேன், ஆனால் இப்போதைக்கு இதெல்லாம் நீ கலட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே நிற்க, உடனே எங்கள் காவேரி எதுக்காக தான் அப்படி பண்ணுறீங்களோ தெரியல, நீங்கள் பண்ணுறதெல்லாம் இப்போ எனக்கு புதுசு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அதுவாது உன் மரமண்டைக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்ன மரமண்டைக்கு புரிஞ்சிச்சு, எதுக்காக அப்படி சின்ன பிள்ளைத்தனமாக முடிச்சு போட்டுலாம் விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் நான் சின்ன பிள்ளைத்தனமாலாம் யோசிக்கலை, நான் பெரிய மனுஷன்தனமாக தான் யோசிச்சிருக்கேன், நீங்கள் இப்போ கீழே போகிறீங்களா அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் இந்த சேலையில் உள்ள முடிச்ச கலட்ட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படினாலும் நான் அந்த சேலையை கட்டணும்னா இதை கலட்டி தானே ஆகணும் அப்படின்னு இங்கே காவேரி கேட்க, உடனே விஜய் அது கலட்டுற நேரம் நான் கலட்டிக்கிறலாம், நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஏன் தான் அப்படி பண்ணுறீங்களோ அப்படின்னு காவேரி கீழே போகிறாங்க. உடனே இங்கே விஜய் அந்த சேலையும் சட்டையும் கையிலே எடுத்து பார்த்துட்டு தன்னையே பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் நினைக்கிறாரு, ஏன் அவ்வளோ சின்ன பிள்ளைத்தனமாக நான் நடந்துக்கிறேன்னு எனக்கே தெரியல காவேரி, உன் மேலே உள்ள அதீத அன்புனால தான் இப்படிலாம் நான் நடந்துக்கிறேன், நான் பைத்தியம் ஆயிட்டேன்னு எனக்கே நல்லாவே புரியுது, நீ சொல்கிற மாதிரி நான் சின்ன பிள்ளைத்தனமாக தான் நடந்துகிட்ருக்கேன், ஆனால் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு தெரியலை, என்னோடய காதலை உன்கிட்ட சொல்கிற வரை நான் இப்படி தான் கிறுக்குத்தனமாக ஏதாவது பண்ணுவேன்னு மட்டும் எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்லிட்டு அப்போவுமே இந்த முடிச்சை கலட்டாமல் இவர் கீழே போயிடுறாரு. இங்கே கீழே போக ரூமில் நிற்கிற காவேரியை பார்த்துட்டு, என்ன காவேரி என்ன இப்படி நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன், எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஐயோ அம்மா அது சும்மா காற்றடிச்சிச்சு அதனால தான் அப்படி பண்ணியிருந்தேன், எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் எனக்கு நம்புறதுக்கு முடியவே இல்லை, இது என்னமோ என்கிட்ட பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்குது, சரி இப்போ நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், நானே வேணுக்குன்னு உன்னோட சேலையோட என்னோட சட்டையை முடிச்சு போட்டேன்னு நினச்சிட்ருக்கியா, சரி அப்படியே நினச்சிக்கோ, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே எங்கள் காவேரி அதான் எனக்கு நல்லாவே தெரியுமே, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, உங்கள் மனசில் வேறு ஏதாவது வச்சுட்டு பண்ணுறீங்களா, அது என்கிட்ட சொல்கிறதுனா கூட சொல்லுங்கள் அப்படின்னு எங்கள் காவேரி சொல்ல, ஆமாம் ஆமாம் சொல்லிட்டா மட்டும் உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வெளியே போயிடுறாரு. வெளியே போகிற விஜய் அங்கே திரும்ப கதவுக்குள்ளே இப்படி திரும்பி வர இங்கே காவேரி எங்கே நான் சொன்னதுக்கு நீங்கள் பதிலே சொல்லலையேன்னு சொல்லிட்டு போகிறவங்க இங்கே காவேரியும் விஜயும் அப்படியே மோதி இங்கே பெட்டில் கீழே விழுந்துடுறாங்க. இங்கே காவேரி கீழே அப்படியே படுத்து கிடக்க விஜய் காவேரியோட மேலே படுத்து கிடக்குறாரு. எங்கள் விஜய் அப்படியே தன்னோட கண்ணை வச்சு இங்கே காவேரியை அப்படியே ரொம்ப ரொமான்டிக்காக அப்படியே பார்க்குறாரு. இங்கே காவேரி அப்படியே தகச்சு போய் பார்க்க இவர் என்ன இப்படி பார்க்குறாரு எந்திரிக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க எந்திரிங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே விஜய்க்கு வந்து அப்படியே அப்படியே காவேரி மேலே எந்திரிக்க விருப்பமே இல்லை, அப்படியே படுத்து கிடக்குறாங்க. ஏங்க எந்திரிங்க, யாராவது பாத்திர போகிறாங்க, யாராவது வந்துட போகிறாங்கன்னு சொல்ல எங்கள் விஜய் வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க மாட்டேனா, இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, பாட்டி வந்துட போகிறாங்கங்க, கதவு வேற திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய் இப்படி எந்திரிக்க ட்ரை பண்ணுற டைமில் எங்கள் ராகினி வந்து ரூம்குள்ளே வந்துடுறாங்க. ஏ காவேரி உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட வர எங்கள் காவேரி வர்ற காவேரியை பார்த்துட்டு எங்கள் ராகினி அப்படியே ஷாக்காகி போய் அப்படியே கதவு பின்னாடி நின்றுறாங்க. ச்சீ இப்படி பட்ட பகலில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் விஜய் டக்குன்னு மேலே எந்திரிச்சிடுறாரு. உடனே எங்கள் ராகினி இது என்ன பழக்கம், இப்படி அரைப்பீங்க, இப்படி பட்ட பகலில் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, உன்னைய பாட்டி வர சொன்னாங்க, கூப்பிட்றதுக்காக தான் வந்தேன், இங்கே வந்து பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி ஏய் ராகினி தேவையில்லாமல் பேசாத இப்படிலாம், இது ஏதோ தற்செயலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நல்லா தற்செயலாக நடந்துச்சு, இப்போ தானே தெரியுது உன் புருஷன் எதுக்கு உன்னையவே சுற்றி சுற்றி வர்றாருன்னு, உன்னைய ஒரு வார்த்தை கூட பேச விட மாட்டுறாரு, எது சொன்னாலும் எங்ககிட்ட சண்டைக்கு வர்றாரு, இப்படி புருஷனை இப்படி கைக்குள்ளே நீ எப்படி போட்டு வச்சுருக்கேன்னு இப்போ தானே தெரியுது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் விஜய் இந்த அளவுக்கு கேவலமாக இறங்கி பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்போ தெரியுது உன்னோட புத்தி எவ்வளோ கீழ்த்தனமாக இருக்குன்னு, நாங்கள் ஏதோ இப்படி கதவுல தட்டி விட்டு இப்படி கீழே விழுந்துட்டோம், அதுக்காக இப்படியா பேசுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் ராகினி அதான் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் ஆமாம் அப்படியே வச்சுக்க, நான் என் பொண்டாட்டி மேலே விழுந்து கிடந்தா உனக்கு என்ன பிரச்சனை, நீயும் அஜய் கூட சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, இப்படி இருக்க அடுத்தவங்க சந்தோஷப்படுறத பார்த்து இப்படி அப்படியே அப்படியே வயிறு எரிஞ்சிட்ருக்க, எதுக்காக இப்படி நீயே வந்து உன்னையவே இது பண்ணிகிட்ருக்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே ராகினி இதெல்லாம் பார்க்கணுன்னே எனக்கு தலை விதி, இந்த பாட்டியை சொல்லணும், எதுக்காக என்னைய இவளை கூப்பிட்றதுக்காகலாம் என்னைய அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி முறைச்சிட்டு போக உடனே இங்கே விஜய் என்னமோ இவன் மேலே போய் நான் விழுந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கா, நான் என் பொண்டாட்டி மேலே விழுந்தேன், இதுக்கு இவளுக்கு என்னவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை திரும்பி பார்க்க காவேரி அப்படியே ரொம்ப முறைச்சிக்கிட்டு கடுப்போட எங்கள் விஜயை பார்க்க ஐயோ இவன் என்ன இப்படி முறைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிரும், அங்கே நின்ட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போக பார்க்குறாரு. எங்கள் காவேரி விஜயோட கையை பிடிச்சிட்டு நான் தான் சொன்னேன்ல, ஏன் தான் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லும் மாமா மேலே இன்னும் ஆசை போகலையா, நம்ம வேணா இன்னொரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரி மேலே திரும்ப கையை போட போகிறாரு. உடனே இங்கே காவேரி டக்குன்னு விஜயோட கையை தட்டி விட்டு, நீங்கள் இப்போ என் மேலே திரும்ப விழுகணும், அதை வந்து ராகினி பார்த்து என் மேலே காரி துப்பணும், அதானே உங்கள் ஆசை, ஒழுங்காக போயிருங்க, அங்கிட்ட நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் சிரிச்சுக்கிட்டே வெளியே போயிடுறாரு. எங்கள் காவேரி உள்ளே நிற்கிறவங்க இங்கே விஜய் வந்து ஒரு தடவை தான் தான் மேலே விழுந்தாங்க. ஆனால் காவேரி இன்னைக்கு ஃபுல்லாக வந்து அதையே நினச்சி நினச்சி பார்த்து சிரிச்சிட்ருப்பாங்க போல். அப்படியே விஜய் தன்னோட மேலே விழுந்ததையும் எங்கள் விஜய் வந்து ரொமான்டிக்காக காவேரியை பார்த்ததையுமே நினச்சி காவேரி அப்படியே சிலையாக நின்றுட்டே இருக்காங்க. திரும்ப வீட்டை ரூம்குள்ளே வர்ற விஜய், என்னம்மா காவேரி நீ ஏதோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு, நான் என்னமோ எனக்கு என்னமோ நல்லாவே தெரியுது, நீ நான் உன் மேலே விழுந்தது தானே இப்போ யோசிச்சு பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சீ அதையெல்லாம் நான் யோசிச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, நடிக்கிறேன், நல்லாவே நடிக்கிறேன், எனக்கு நல்லாவே தெரியுது, இப்போ நீ அதை தான் யோசிச்சு பார்த்து அப்படியே ரசித்து சிரிச்சிட்டு இருந்த, நான் வந்த உடனே என்னை பார்த்துட்டு அப்படியே பேச்சை மாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி, ஆமாம் அதை வந்து நாங்கள் ரசித்து வேற பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே போயிடுறாங்க. இங்கே வெளியே போகிற காவேரி ராகினி சொல்கிறாங்க, காவேரி காவேரி வந்துட்டா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா காவேரி வர்றதுக்கு எவ்வளோ நேரமா அப்படின்னு எங்கள் பாட்டி கேட்க உடனே எங்கள் ராகினி, அவளுக்கு தான் உள்ளக்க நிறைய பல சில வேலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு வர வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நக்கலாக சிரிக்க உடனே காவேரி, என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி அவளுக்கு ரூம்குள்ளே நிறையா வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு மேடம் வர்றதே வந்து பெரிய விஷயம், இப்போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஸ்டின் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி கேட்க அங்கே வர்ற விஜய் இவ பேசுகிறத பார்த்துட்டு, என்னடா இது இந்த பொண்ணு எப்படி இருக்குச்சே, இவ கண்ணு முன்னாடி இதை பார்த்தது பெரிய தப்பாக போச்சு, இதை இப்போ பார்த்தது பெரிய தப்பாக போச்சு, இப்போ இதை வேற வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லிகிட்ருக்கா அப்படின்னு சொல்ல உடனே பாட்டி, அப்படி என்ன வேலை இருக்குது உனக்கு ரூம்குள்ளே, எதுக்கு அவ்வளவு என்ன வேலை இருக்குது, அதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டியே, காலையிலேயே துணிலாம் துவைச்சி முடிச்சிட்டியேப்பா, அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன வேலை இருக்குது, இந்த பொண்ணு என்ன சொல்லிகிட்ருக்கா அப்படின்னு சொல்ல காவேரி இங்கே திணறி போய் நிற்க, இல்லை பாட்டி ஒரு வேலை சொல்லியிருந்தேன் காவேரிட்ட, அதை தான் பார்த்துட்டு இருந்தா, ஆஃபீஸ் ஒர்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆஃபீஸ் ஒர்க்கா இல்லை ஹோம் ஒர்க்கான்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல உடனே எங்கள் விஜய், பாட்டி நீங்கள் காவேரியை கூப்பிட்றதா இருந்தால் நீங்கள் இனிமேல் வாங்க, தேவையில்லாமல் இவங்களை நீங்கள் அனுப்பி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினி, ஆமாம் பாட்டி இனிமேல் என்னைய நீங்கள் அனுப்பியே வச்சிடாதீங்க, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க எனக்கு ரெண்டு கண்ணு பத்த மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் பாட்டி, என்னம்மா ராகினி என்ன நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் இந்த பொண்ணு இப்படி பேசிகிட்டு இருக்குன்னு. அப்பாடி என்னைய ஆளை விடுங்க, ஆனால் இனிமேல் என்னைய தயவு செஞ்சு காவேரி ரூமுக்கெலாம் அனுப்புகிற வேலை வச்சுக்காதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போக, இந்த பொண்ணு என்ன எது சொன்னாலும் குதர்க்கமாகவே பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, என்ன பாட்டி என்னை எதுக்காக வர சொன்னீங்கன்னு கேட்க, இல்லை காவேரி அந்த கோவில் சொன்னேன்ல ஒரு கிருஷ்ணர் கோயில், அங்கே போகணும், தாத்தா வரலையா, அதான் உன்னைய கூட்டிகிட்டு போகலாம் பார்த்தேன், உனக்கு எதுவும் வேலை இருக்கா அன்னைக்கு? ஏன்பா விஜய் இவளுக்கு ஏதாவது வேலை கீழே வச்சிருக்கியா அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி இல்லை அப்படிலாம் இல்லை, அவளை நீங்கள் தாராளமாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, உடனே இங்கே வர ராகினி ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா இவ பண்ணுற காரியத்துக்கு கண்டிப்பாக கோவில் குளம்னு போய்த்தானே ஆகணும். ஆனால் பாட்டி இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சவங்களெல்லாம் நீங்கள் வந்து இப்படி கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க, என்னென்ன வேணாலும் நடக்கலாம் ரூம்குள்ளே, அந்த டைமில் நீங்கள் இப்படி கோவில் அது இதுன்னு இவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன நீ ரூம்குள்ளே ரூம்குள்ளேன்னு சொல்லிட்டு இதையே சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே பாட்டிக்கு புரியுது, ஓ இவளுக்கு ஏதோ ஒன்றை பார்த்துட்டு தான் அப்படி பண்ணியிருக்கான்னு சொல்ல, இங்கே தாத்தாவுமே இங்கே பாட்டியோட காதுக்குள்ள வேணாம் இன்னைக்கு காவேரின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே பாட்டி ஏம்மா காவேரி உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நீ வர்றதுனால உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்ல, இல்லை பாட்டி அப்படிலாம் இல்லை, இப்போ ராகினி என்ன சொல்கிறான்னு நானே சொல்கிறேன், இந்த மாதிரி அவள் ரூம்குள்ளே வரும்போது விஜய் வந்து தட்டி விட்டு என் மேலே விழுந்துட்டாரு, அதை பார்த்துட்டு தான் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பொடி வச்சு பேசிகிட்டு இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஆமாம் பாட்டி இது தெரியாமல் நடந்துருச்சு, அதுக்கு இவ உள்ளே வந்து பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா, காவேரியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேணாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டி எனக்கு என் பேரனை பற்றி தெரியாதா, என் பேரனையும் பேத்தியையும் பற்றி எனக்கு தெரியாதா, அப்படியே அவங்க இருந்திருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் அந்த கடவுள் தான் வந்து நம்மளையே படைச்சிருக்காரு, பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கிறது தான் அந்த கடவுளுக்கும் நம்மளுக்கும் வேணும், அதனால இதனால ஒரு தீட்டு அது இதுன்னெலாம் எதுவுமே கிடையாது, காவேரியும் விஜயும் இப்படி சந்தோஷமாக இருக்கிறது எங்களுக்கு நல்ல விஷயந்தான், காவேரி வா குளிச்சுட்டு கிளம்பு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே ராகினிக்கு செருப்படி கொடுத்த மாதிரி இருக்குது. ராகினி அப்படியே முழிச்சு போய் நிற்க, உடனே இங்கே விஜய் நக்கலாக பார்த்து ராகினியை சிரிக்க, இதுக்கு நீ அடுத்தவங்களையே இப்படி ஏதாவது சொல்லிகிட்டு இருக்க, அப்படி நீயும் அஜய் கூட சந்தோஷமாக வாழணும்னு தான் நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம், ஆனால் நீ அஜயை போட்டு தொந்தரவு பண்ணி அவனை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்க, காவேரியாவது விஜய் கூட சந்தோஷமாக இருக்கட்டுமே, அடுத்தவங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நீயும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னா இதில் என்னம்மா நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியை பார்த்து இங்கே பாட்டி சொல்ல, உடனே இங்கே ராகினி ஆமாம் அவளை பற்றி எது சொன்னாலும் உங்களுக்கு மண்டையிலே ஏறாது, ஆனால் என்னைய மட்டும் திட்டுறதுக்கு எல்லாரும் கிளம்பி வந்துடுவீங்களே அப்படின்னு எங்கள் ராகினி கோவிச்சுட்டு உள்ளே போக, இந்த பொண்ணு ஏன்டா இப்படி இருக்கா, எப்படி தான் இந்த அஜய் இந்த ராகினியோட வாழ்கிறான்னே தெரியலை, அவன் எங்கே வாழ்கிறான், அதான் நம்ம பார்க்கும் போதே தெரியுதே, இன்னுமே அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இவன் எப்போ தான் மாற போகிறாளோ தெரியலை. ஆனால் ராகினி விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லைங்க, இவ திருந்தவே போகிறதில்ல, இவங்க அம்மா அப்பா என்ன தான் சொல்லி வளர்த்தாங்களோ தெரியலை. காவேரியை பாருங்கள், விஜய் கூட ஆரம்பத்தில் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தா, ஆனால் இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, அது காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு அஜய்க்கும் கிடச்சிருந்தா அஜயும் நல்லா சந்தோஷமாக என்ன மாதிரி இருந்திருப்பான். ஆனால் என்ன பண்ண, எனக்கு இருந்த லக்கு அவனுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி அப்படியே விஜயை முறைச்சி பார்க்குறாங்க. ஏண்டி உன்னைய பார்த்து நான் நல்லா விதமாக தானே சொல்கிறேன், இதுக்கு ஏன் என்னை இப்படி முறைச்சி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் vijaykavery பக்கத்தில் சொல்ல, உங்களுக்கு இருக்குது, நீங்கள் ரூமுக்குள்ளே வாங்க அவங்கள வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் திரும்ப ரூமுக்குள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கிட்ட சொல்ல, உடனே எங்கள் காவேரி அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க.